இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ஆதரணிய ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ଭଲରେ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣ ମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ଆଜି ମାଟି ହାଣ୍ଡିରେ ମଟନ୍ ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ଆମ ଓଡ଼ିଆ ଷ୍ଟାଇଲରେ। ସେଇଥିପାଇଁ ତାମିଲର ଫୁଲ୍ ଡିଟେଲରେ କହୁଛି। நான் இன்னைக்கு மட்டன் குழம்பு தான் பண்ண போகிறேன். மட்டன் குழம்பு வந்து மண் சட்டியில் ஒரி ஒரிசால வந்து இது எப்படி பண்ணுவாங்களோ அதை மாதிரி தான் பண்ண போகிறேன். இது ந ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு வாட்டி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வச்சுருக்கேன். அதோட அந்த ஃபேட் இருக்கும்ல, கொழுப்பு, அது மட்டும் கொஞ்சம் தனியாக எடுத்துன்னு வருவாங்க. மேக்ஸிமம் ஒரிசால பண்ணும்போது இது மாதிரி பண்ணுவாங்க. நான் கடுகு எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கடுகு எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சம் சுகர் போட்டிருக்கேன். ஒரே மாதிரி நம்ம செஞ்சு பார்ப்போம்ல, ஆனால் மட்டனில் வந்து பப்பாயாவும் போட்டு பண்ணுவாங்க ஒரிசாலெல்லாம். நீங்கள் பப்பாயா காய் போட்டு பண்ணால் எப்படி இருக்குமோன்னு நினைக்காதீங்க, ஆனால் செம்ம டேஸ்டியாக இருக்கும். மட்டன் வந்து ரொம்ப சீக்கிரமாக வெந்து போயிடும். ஃபுல் வீடியோவும் பாருங்கள், எப்படி நான் பண்ணுறேன்னு ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணிங்களேன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக சுகர் போட்டிருக்கேன். சுகர் போட்டது எதனாலனா, சுகர் நல்லா அந்த எண்ணெயில் ஃபுல்லாக ஹீட் ஆயிடுச்சுன்னா அந்த டேஸ்ட் ஸ்வீட்னஸ் வந்து இருக்காது. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மட்டனோட வெங்காயமெல்லாம் வந்து நல்லா ரெட் கலராக குழம்பு வரும். அதுக்கு ஆர்டிஃபிஷியலாக எந்த கலரும் போடாமல் நம்ம சுகர்லேயே அந்த இது பண்ணோம்னா வந்துடும். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பட்டை ஒரு லவங்கம் போட்டிருக்கேன், ஒரு பச்சை மிளகா, சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். சுகர் போட்ட உடனே சுகர் போட்டுட்ட உடனே நல்லா சுகர் வந்து கருப்பாயிடணும் சர்க்கரை. அதுக்கப்புறமா தான் நம்ம போடணும். அப்படியே சும்மா எண்ணெயில் போட்டுட்டு சர்க்கரை போட்டுட்டு அப்படியே செய்கிற மாதிரி பண்ணக்கூடாது. அப்புறம் அந்த கொழுப்பு இருக்குல்ல, அது ஃபுல்லாக போட்டுட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்க ஆரம்பிச்சிடுவேன். அந்த அதோட கொழுப்பு, அதனால தான் எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். அந்த கொழுப்போடு தான் போட்டதால. அம்மா மட்டி ஆண்டிରେ ପାପା ଅମୃତଗଣ୍ଡା ପକେଇକି ମଟନ୍ ତରକାରୀ କରିବ ନା, ସେଇଟା ମୁଁ କରୁଛି। ଆମ ହାଇଦ୍ରାବାଦରେ ଆସିକି ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ମଟନ୍ କିଣିକି ଆସିକି କରୁଛନ୍ତି। ଏଇଟା କେମିତି ରହିବ, ମଟନ୍ କେତେ ୱିସିଲ୍ ଆସିବ ମୋତେ ଜାଣିନି। ମୁଁ ସେଇଟା ପାଇଁ କୁକର୍ରେ କରୁନାହାନ୍ତି, ମାଟି ହାଣ୍ଡିରେ କରୁଛି। ଫାର୍ଷ୍ଟ କେମିତି ହେଉଛି ଦେଖିବ, ତାପରେ କୁକର୍ରେ କରିବା ପାଇଁ। ଆଉ ମାଟି ହାଣ୍ଡିରେ କରିବା ଟେଷ୍ଟ ବି ଆଉ ବଢ଼ିଆ ରହିବ ନା, ସେଇଟା ପାଇଁ। வெங்காயம் ஃபுல்லாக அந்த கொழுப்பு நம்ம போட்டிருக்கோம்ல, அது ஃபுல்லாக உருக ஆரம்பிச்சோன்னே அதுலேயே வெங்காயம் வந்து நிறைய போடணும். இங்கே வந்து ஒரிசா பீகார்ல எல்லாம் வந்து நார்மலாக ரொம்ப தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற மாட்டாங்க மட்டன் சிக்கன்ல எல்லாம். வெறுமனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயமே நல்லா குழஞ்சிடும், அதுதான் கிரேவியாக வரும். அதோட டேஸ்ட்டு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம வெங்காயம் போட்டோம்னா கொஞ்சம் இனிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் இருக்காது. அதுக்கேற்ற மாதிரி மசாலாவும் மிக்ஸ் பண்ணி இது பண்ணுவாங்க. மட்டன் குழம்புல போடுறதுக்கு வந்து நான் உருளைக்கிழங்கு வந்து ஆஃப் போட போகிறேன். ஏன்னா இது ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, இது ஒரு அவங்க அவங்க மட்டும் தான் சாப்பிடுவாங்க. அதனால ஒரு நாலு பீஸ் வந்தால் போதும். பாதி ஆஃப் வந்து ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரி கட் பண்ணிவிட்டு என்னோட பொண்ணுக்காக பப்பாளி காய் எடுத்திருக்கேன். இதில் ஒரு பீஸ் மட்டும்தான் நான் மட்டனில் வந்து போட போகிறேன். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு கட் பண்ணுற மாதிரியே இதையும் தோல் சீவிட்டு பப்பாளி காயிலையும், பப்பாளி காய் வந்து ஸ்வீட்டெல்லாம் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும் பப்பாளி காய். மட்டனில் போட்டிங்கன்னா மட்டன் வந்து சீக்கிரமாக வெந்துடும் பப்பாளி காய் போட்டாவே.
இவ்வளோ பீஸ் மட்டும் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இது தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக வெந்துச்சு. அப்போ கூட அந்த மட்டனோட அந்த கொழுப்பு வந்து அப்படியே இருக்குது பாருங்கள். ଚର୍ବିନା ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିକି ତାପରେ ମୁଁ ପିଆଜ ପକେଇ ଦେଇଛି। ଆଳୁ ହାଫ୍ ଆଳୁ ପକେଇ ଦେଇଛି। ଅମୃତଭଣ୍ଡା ବି କଟ୍ କରିକି ରଖୁଛି। ପିଆଜ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିଛି। ତାପରେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ପକେଇବା ପାଇଁ ଯାଉଛି। இது வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலராக வெந்துடணும். வெங்காயம் கோல்டன் கலராக வெந்துட்டாவே நல்லாயிருக்கும். இது கிரேவி வந்து சீக்கிரமாக வெங்காயம் வெங்காயத்தோட அந்த இதுவே இல்லாமல் குழஞ்ச மாதிரி ஆகிடும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இதோட திக்னஸ் வந்து கிரேவியும் நல்லா வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து மூணு ஸ்பூன் போட்டு நான் பண்ணுவேன். இப்போது இஞ்சி பூண்டு போ பேஸ்ட் வந்து ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்து தான். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்கும். அப்போ அரைச்சி தான் நான் மூணு ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா இது ஒரு கிலோ மட்டன், அதுக்கு மூணு ஸ்பூனும் ஒரு அஞ்சு வெங்காயமும் கட் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன் நான். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ମାଟି ହାଣ୍ଡି ମୁଁ କୋରାପୁଟରେ ନେଇକି ଆସୁଛି। ଫିର୍ ବି ଗ୍ୟାସ୍ରେ ଟିକେ ହାଇରେ ରଖିବା ଟାଇମ୍ରେ ତଳ କନା ଫାଟିବ ଟାଇପ୍ର ଅଛି। ଫିର୍ ବି ଲିକେଜ୍ କିଛି ନାହିଁ। ଟିକେ କେୟାରଫୁଲ୍ର କରିବା ପାଇଁ ଦରକାର। ମାଟି ହାଣ୍ଡିରେ ଆମେ ଗ୍ୟାସ୍ ହାଇ ରଖିକି କରିବା ଟାଇମ୍ରେ ବି ସେଇଟା ପ୍ରୋବ୍ଲେମ୍ ଆସିବ। ସେଇଟା ପାଇଁ மண் சட்டி வந்து ரொம்ப சூடு பண்ணோம்னா கீழே வெடிப்பு விட்ட மாதிரி ஆகிடும். ஆல்ரெடி இது அது மாதிரி இருந்தது, ஆனால் எதுவுமே லீக் ஆகல. அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சு நான் பண்ணின்னு இருக்கேன். ஹையில் வச்சோம்னா அது இன்கேஸ் உடஞ்சிச்சுன்னா ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆகிடும். அதனால நல்லா வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே வதங்கிடுச்சு. ஆனால் தக்காளி வந்து இப்போ போட மாட்டோம். தக்காளி போட்டால் வந்து மட்டன் சரியாக வேகாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம குக்கரில் வேக வைக்கும் போது அது தெரியாது. ஒரு ரெண்டு விசில் விட்டோம்னா கரெக்ட் ஆகிடும். இது குக்கரில் வேக வைக்க போகிறது இல்லை, அதனால நார்மலாக தக்காளி வந்து இப்போ நான் போடவே இல்லை. வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கிட்டோன்னே ଭଲ ஃப்ரை ହୋଇଗଲା ମସଲା ଟିକେ மிக்ஸ் କରିବା ପାଇଁ ଯାଉଛି। இங்கே மசாலா வந்து நீங்கள் அப்படியே போடாமல் தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் இது பண்ணிட்டு போட்டிங்களன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், பெரிய ஸ்பூன் அது. ரெண்டு ஸ்பூன் வந்து தனியா பவுட்ரு. இந்த மிளகாத்தூள் வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு தான் நான் யூஸ் பண்ணுறேன். அது கொஞ்சம் கலர் நல்லா ரெட்டாக வரும், காரமும் கரெக்டாக இருக்கும். அதனால ஆல்ரெடி ஒரு பச்சை மிளகா நம்ம போட்டிருக்கோம். ரெண்டு ஸ்பூன் தனியா பவுடர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஜீரக பவுடர் போடுவேன். அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மட்டன் மசாலா இருக்குல்ல எவரெஸ்டில், அதை கொஞ்சம் வந்து ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணுவேன். ஸ்பூன் ହଳଦୀ ପକେଇ ଦେଇଛି। ଗୋଟେ ପିନ୍ ସ୍ପୁନ୍ ନା କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର, ବଡ଼ ସ୍ପୁନ୍ ଦୁଇଟା ସ୍ପୁନ୍ ଧନିଆ ପାଉଡର, ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିରା ପାଉଡର, ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଗରମ ମସାଲା ଆଉ ମଟନ ମସାଲା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ପକେଇ ଦେଇଛି। ପକେଇକି ସବୁ ପାଣିରେ ମିକ୍ସ କରିକି ମସାଲା ରେଡି କରିକି ରଖୁଛି। இது எல்லாமே தண்ணியில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா நார்மலாக மசாலா அப்படியே எண்ணெயில் போடுறத விட இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா அந்த கலர் வந்து கரெக்டாக ரெட் கலராக வரும். சாப்பிடவும் நல்ல மசாலாவோட வந்து நல்லா இதுவாக இருக்கும், மிங்கிள் ஆகிருக்கும் குழம்பு கூட.
நல்லா கிரேவி கூட கரெக்டாக இருக்கும். இது மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வெந்துட்டு இருக்கும்போது இந்த மசாலாவை அது கூட போட்டு மிக்ஸ் பண்ணாவே நல்லாயிருக்கும். இது போடுறது வந்து மட்டன் மசாலா போடுறேன் நான். மட்டன் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி வச்சுட்டோம்னா நம்ம மசாலா நல்லா திக்காயிடும். அப்போ நம்ம எண்ணெயில் போட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணோம்னா நல்லாயிருக்கும். ଏବେ ମସଲା ସବୁ ମିକ୍ସ କରୁଛନ୍ତି, ତେଲରେ ପକେଇକି ଫ୍ରାଏ କରୁଛି। இந்த நம்ம ஆல்ரெடி வெங்காயம் இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம்ல, எல்லாம் வதங்கிட்டதுல இந்த மசாலா பாருங்க ஒரு பத்து நிமிஷம் ஆனோடனே கொஞ்சம் திக்காயிடுச்சு. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம். வெங்காயம் இஞ்சி பூண்டு இந்த மசாலா ஃபுல்லாக எண்ணெய் வர்ற மாதிரி ஆகிடும். இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு சிம்மில் வச்சுட்டு அதை மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா மசாலா வெந்துடும், வெங்காயமும் ஃபுல்லாக குழஞ்சிடும். அந்த டைமில் நம்ம மட்டன் மட்டன் போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கிரேவி ஃபுல்லாக நல்லா வரணும். மண் சட்டியில் பண்ணும்போது அதோட டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். குழம்போட கிரேவியும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெந்துச்சு பாருங்கள், எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு. அந்த வெங்காயத்தோட இதுவே இல்லாமல் வெங்காயம் வந்து ஃபுல்லாக பேஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம மிக்சியில் அரைச்சி போடுறத விட இது மாதிரி மெதுவாக மெதுவாக மிக்ஸ் பண்ணி நல்லா செஞ்சு போனால் நல்லாயிருக்கும். மிக்சியில் அரைச்சிட்டு பேஸ்ட் போட்டோம்னா டைம் சேவ் பண்ண முடியும். ஆனால் டேஸ்ட் வந்து கொஞ்சம் இந்த அளவுக்கு இருக்காது. அதனால தான் மட்டன் வந்து உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மட்டன் இது கூட போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கினே இருக்கணும். மட்டன் வந்து ஃபுல்லாக அது மசாலா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கவர் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னாவே மட்டனோடலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும். ஆனால் இதுக்கு மிக்ஸ் பண்ணுறது குழம்புன்றதால இதுக்கு தண்ணி வந்துட்டு சுடு தண்ணி பக்கத்துலேயே கொஞ்சம் காய வச்சு வச்சுக்கணும். சுடு தண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா குழம்போட கிரேவி வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும். ଆଉ ମଟନ୍ ଧୋଇକି ରଖୁଛି ନା, ସବୁ ମସଲା ସାଙ୍ଗରେ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସାଇଡ୍ ବାଇ ସାଇଡ୍ ମୁଁ ତରକାରୀରେ ପକେଇବା ପାଇଁ ଗରମ ପାଣି ରଖୁଛି। ଆଉ ବୋଲ ଏଇଟା ମଟନ୍ ବୋଲ କଷା ଟାଇପ୍ରେ ବୋଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। மட்டன் நல்லா சிம்மில் வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணினே விடணும். கொஞ்சம் மட்டன் போட்டுட்டு உடனே கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே தண்ணி ஊற்றிட்டு குழம்பு இது பண்ணோம்னா நல்லா இருக்காது. அந்த மட்டன் மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய்லாம் வர மாதிரி இருக்கும்போது தண்ணி ஊற்றுனோம்னா தான் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், மட்டன் ஃபுல்லாக ஆல்ரெடி ஒரு டென் பர்சன்ட் வந்து நல்லா வெந்துச்சு இந்த மசாலாவிலேயே. நான் வந்து சிம்லேயே தான் வச்சுருக்கேன் மண் சட்டியை. ஏன்னா ஹையில் வச்சோம்னா சட்டி வந்து உடஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது, அது ஒரு பயமும் இருக்குது. சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா சுடு தண்ணி காய வச்சிருக்குது. இது கூட எவ்வளோ கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு குழம்பு கொதிக்க வச்சாவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். ଓ ମାଟି ହାଣ୍ଡିରେ ମ୍ୟାକ୍ସିମମ୍ ହାଇ ରଖିବ ନାହିଁ, ସିମ୍ରେ ରଖିକି କାମ କରିବ ତ ଭଲ ରହିବ। ଆଉ ସେ ବୋଲ ମିକ୍ସ କରିକି ମିକ୍ସ କରିକି କଭର କରିକି ସେ ମସଲା ଫୁଲା ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ ତକ ରଖୁଛି।
இந்த டைமில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஏன்னா மட்டன் வேகிறதுக்கு டைம் ரொம்ப எடுக்கும். நம்ம மட்டன் கூடவே உருளைக்கிழங்கும் அந்த பப்பாளியும் போட்டோம்னா ரொம்ப குழஞ்சிட்ட மாதிரி ஆகிடும். மட்டன் ஃபுல்லாக ஒரு பாதி ப பர்சன் வெந்துட்டு ஒன்றையும் ஒரு மட்டன் போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்புறமா நம்ம உருளைக்கிழங்கு போட்டோம்னா நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், பப்பாளி சீக்கிரமாக வெந்துடும். அதனால உருளைக்கிழங்கு போட்டு ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து தான் நான் பப்பாளி காய் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுவேன். உருளைக்கிழங்கு போட்டு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பப்பாளி காய் வந்து நான் பெருசு பெருசாக தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது ஃபுல்லாகவே குழம்புல குழஞ்சிடும், ரொம்ப நல்லாயிருக்கும். திக் கிரேவியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பப்பாளி காய் வந்து நம்ம மார்க்கெட்டில் இப்போ நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிச்சு சென்னையில் கூட. அதில் பொரியல் பண்ணுறாங்க, அதுலேயே வந்து பக்கோடா மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க. நம்ம பசங்களுக்கு வந்து நல்ல விட்டமினானது வந்து பப்பாளி காய் வந்து ரொம்ப நல்லது. அதை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் பசங்களுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு நம்ம எந்த வெஜிடபிள் கூடவாவது சேர்த்து பண்ணும்போது அது ஸ்மெல் வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இது வந்து உருளைக்கிழங்கு மாதிரியே தான் இருக்கும் பசங்களுக்கு. அது ஃபுல்லாக வெந்துட்டு உடனே சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா நல்லா இருக்கும். இது சிம்மில் வச்சு ஃபுல்லாக நான் வேக வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், மட்டனில் வந்து ஃபுல்லாக தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. ଆଉ ସିମ୍ରେ ରଖିକି ବୋଲ ସିଝିଗଲା, ସେ ଟାଇମ୍ରେ ମୁଁ ହାଫ୍ ଟମାଟର ମିକ୍ସ କରିଛି। இந்த டைமில் வந்து மட்டன் பாதி வெந்துட்டோடனே தக்காளி வந்து நான் பாதி தக்காளி தான் போடுறேன். நாட்டு தக்காளி முழுசு போடல, ஏன்னா ரொம்ப புளிப்பாயிடுச்சுன்னா மட்டன் குழம்பு நல்லா இருக்காது. இப்போ நம்ம தேங்காய்லாம் யூஸ் பண்ணோம்னா மட்டனுக்கு கொஞ்சம் தக்காளி போட்டோம்னா நிறைய போட்டோம்னாலும் கரெக்டாக இருக்கும். ஆனால் நான் தேங்காய் யூஸ் பண்ணல, வெறும் தக்காளி மட்டும் தான். வீட்டில் நான் ஒரு கச கரம் மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன்ல, அந்த மசாலா வந்து இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக வந்து பெப்பர் வந்து பிளாக் பெப்பர் நான் அரைச்சி வச்சுருக்கிறதும் போடுவேன். ஏன்னா மட்டனோடது அந்த பிளாக் பெப்பர் போட்டோம்னாவே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுல்லாக தக்காளியும் கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சுடு தண்ணி ஊற்றிட்டு நம்மளுக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ அவ்வளோ கிரேவி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டே நல்லா வேக வைக்கணும். இது சே இந்த ம மண் சட்டியில் செய்கிறோன்னாவே கொஞ்சம் டைம் எடுக்கும். என்னைக்கு நம்மளுக்கு ஃப்ரீயாக செய்யறதுக்கு டைம் இருக்கோ அந்த டைமில் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது குக்கரில் பண்ணிட்டோம்னாவே சீக்கிரமாக ஆகிடும், ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். சுடு தண்ணி வந்து எவ்வளோ கிரேவி வேணுமோ அவ்வளோ சுடு தண்ணி நான் ஊற்றுறேன். ஆல்ரெடி சுதி சுடு தண்ணி வந்து நல்லா கொதிச்சு இருக்குது. ଆଉ ଗରମ ପାଣି ନା କେତେ ଗ୍ରେଭି ଦରକାର ସେଠି ଗ୍ରେଭି ପକେଇକି ତରକାରୀ ଭଲ ମିକ୍ସ କରୁଛି। ମିକ୍ସ କରିକି ଲୁଣ ସବୁ ଏ ଟାଇମ୍ରେ ଦେଖିକି ସିମ୍ରେ ରଖିକି ବୋଲ ମଟନ୍ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ବୋଲ நல்லா ரெடி ஆயிடுச்சு. மட்டன் பாருங்கள், ரெட் கலராக இருக்கு. நான் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து போட்டிருக்கேன் மட்டனில். ஏன்னா லா ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போடும்போது மட்டன் கொஞ்சம் போட்டுட்டு அதை மூடி வச்சுட்டோம்னா அந்த சூட்லேயே வெந்துடும். கிரேவி வந்து ரெட் கலராக எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் இல்லாமல் கிரேவி நல்லா ரெட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.